சுவிட்சர்லாந்து நாட்டில் நடுவீதியில் சண்டையிட்ட தமிழ் அமைப்புகள் பெரும் பேசு பொருளாகியிருக்கும் விவகாரம்.
ඒටේ ඒටේ ගෙවල් ටික ගෙවල් ටික.
பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்ட தமிழ் பொது வேட்பாளருடன் முரண்பட்ட போலீசார், கடும் கோபத்தில் தமிழ் மக்கள். வெளியாகியது முழு விவரம்.
ஷெட்யூல் வந்து இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு தெரியாது. அம்பாறை போய் மக்கள் எங்களை மறிச்சு எங்களை ஆதரவு கூப்பிட்டு
නෑ නෑ නෑ
விடுமுறைக்கு வந்த புலம்பெயர் தமிழருக்கு யாழில் இடம்பெற்ற சோகம், பெரும் சோகத்தில் குடும்பத்தினர். யாழில் ரத்து செய்யப்பட்ட கூட்டம், பலத்த ஏமாற்றத்தில் sajith. ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டம், தமிழ் மக்கள் பெருமளவு ஆதரவு. என்னுடைய நண்பர் அனுரகுமார பூரண நலம் பெற பிரார்த்திக்கின்றேன். ranil. ஜனாதிபதி ரணிலின் அதிரடி நடவடிக்கை. கீதா உள்ளிட்ட ராஜாங்க அமைச்சர்கள் ஐவர் பதவி நீக்கம், பலரின் அமைச்சு பதவிகளும் பறிப்பு. பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பெறுமதியுடைய மரங்கள் மீட்பு, நான்கு பேர் கைது. வவுனியா மகாரம்பை குளத்தில் சம்பவம். மக்களின் ஆணையை மீறி கட்சி தாவியோருக்கு தேர்தலில் தீர்ப்பு. பொது தேர்தலில் பத்து எம்பிக்களை பெறுவோம், ரிஷாத் பதியுதீன் தெரிவிப்பு. சுவிட்சர்லாந்து தமிழ் அமைப்புகளிடையே நடுவீதியில் ஏற்பட்ட சண்டையின் காரணமாக அப்பகுதியில் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. தமிழ் அமைப்புகளிடையே நடக்கவிருந்த கூட்டம் தொடர்பில் ஏற்பட்ட குழப்பத்தின் காரணமாகவே இந்த சண்டை ஏற்பட்டுள்ளது. இச்சம்பவம் அந்த பகுதியில் வசிக்கின்ற தமிழர்களிடையே பெரும் பேசு பொருளாக மாறியுள்ளது.
ஹலோ, இது வந்து இப்ப நீங்க எல்லாம் எதிர்த்தானே இப்ப ஒரு- ஒருங்கிணைங்க தமிழ் ஒருங்கிணை சேர்ந்த ஆளை வெளியில விட்ட நீங்க வெளியில விட்டு நீங்க வந்து நிக்கிறீங்க.
சாரி சாரி, போலீஸுக்கு அடியுங்கோ, போலீஸுக்கு அடியுங்கோ. Rufst du Polizei an?
Ampara மாவட்டத்தில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த தமிழ் பொது வேட்பாளரின் பிரச்சார நடவடிக்கைக்கு போலீசாரினால் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு தழுவிய ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கையினை தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேந்திரன் முன்னெடுத்து வருகின்ற நிலையில் மட்டக்களப்பில் வைத்து இவ்வாறு எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தோரிடம் வேட்பாளரின் உத்தியோகபூர்வ வாகனம் தவிர்ந்த வேறு எந்த வாகனத்திலும் சுவரொட்டிகள் காட்சிப்படுத்தப்படக்கூடாது என போலீசாரினால் கூறப்பட்டது. மேலும் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக கட்சி சின்னம் காணப்பட்ட உடைகளை அணிந்திருந்த சிலருக்கும் அவற்றை அணிந்து செல்ல வேண்டாம் என போலீசாரால் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டது. மேலும் அவ்வாறாக செயற்பட்டால் கைது செய்யப்படுவீர்கள் என்றும் கூறப்பட்டது.
කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ.
ஷெட்யூலை சொல்லு. ஷெட்யூலில் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஷெட்யூல் வந்து இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு தெரியாது. அம்பாறை போய் மக்கள் எங்களை மறிச்சு எங்களை ஆதரவு கூப்பிட்டா நாங்கள் அதுக்கு செய்வோம்.
නෑ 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 නෑ. මේ මෙතන ඉඳලා අම්පාර ශාඛාවේ වැඩ මේ අර අරන්නේ.
ආරම්භ
ඒ මෙතන පූජාව ඒවත් ඔව්.
ඒක රොයල්ටි කරම ටයිප් කරම දාන්න.
අනුර කුමාර දිසානායක but the
මේ මේ සර් කිව්වේ දන්නවද සර්, මේ මේ අනිත් ඔක්කොම අපේක්ෂකට ඔයගොල්ලන්ගේ පර්මිෂන් දුන්නා.
අවශ්‍යක no no problem. ඔව්.
ඔයගොල්ලන්ගේ මේ මේ යන යනකොට පයින්කොට.
දැන් අපෙන් ඉල්ලුවොත් අපෙන් ඉල්ලුවා නම් අපි අපි ගන්න.
ஜெர்மன் நாட்டில் இருந்து யாழ்ப்பாணம் விடுமுறைக்காக வந்திருந்த புலம்பெயர் தமிழர் ஒருவர் விபத்தொன்றில் சிக்கி உயிரிழந்துள்ளமை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் உடுப்பிட்டி பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நீண்ட காலமாக ஜெர்மன் நாட்டில் வசித்து வந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அவர் விடுமுறையினை கழிப்பதற்காக தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்பியிருந்தார். கடந்த சனிக்கிழமை அன்று தன்னுடைய மனைவியுடன் உறவினர் வீட்டுக்கு சென்ற போது விபத்தில் சிக்கி இருவரும் படுகாயமடைந்தனர். இருவரையும் மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் சிகிச்சை பலனின்றி குறித்த நபர் உயிரிழந்துள்ளார். மேலும் அவரின் மனைவி தொடர்ந்தும் யாழ்போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் sajith பிரேமதாசவுக்கு ஆதரவான பிரச்சார கூட்டத்திற்கு ஒருவர் கூட சமூகம் அளிக்காத நிலையில் கூட்டம் கைவிடப்பட்டுள்ளது. இப்பிரச்சார கூட்டம் வடமராட்சி குஞ்சர்கடை கொலின்ஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை முற்பகல் பத்து மணிக்கு இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. பிரச்சார கூட்டத்திற்கு sajith பிரேமதாசவின் மனைவி ஜலனி மற்றும் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் கலந்து கொள்வதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் பத்து மணிக்கு பிரச்சார கூட்டம் எதுவும் நடைபெறவில்லை. அங்கு இசை நிகழ்வு கதிரைகள் மட்டும் பார்வையாளராக இருக்க இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இருப்பினும் பதினோரு மணிக்கு கூட்டம் இடம்பெறும் என்றும் பனிரெண்டு மணிக்கு இடம்பெறும் என்றும் மாற்றி மாற்றி கூறிய நிலையில் பிற்பகல் இரண்டு மணி ஆகியும் கூட்டத்துக்கு ஒருவர் கூட சமூகமளிக்காத நிலையில் பிரச்சார கூட்டம் கைவிடப்பட்டிருந்தது. ஏற்பாட்டாளர்கள் ஐவர், பாதுகாப்புக்கு வருகை தந்த இருபது வரையான போலீசார், ஊடகவியலாளர்கள் சிலர் மட்டுமே அங்கு காணப்பட்டனர். கூட்டம் கைவிடப்பட்டதாக அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து போலீசார் தமது கடமைகளை கைவிட்டுச் சென்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்டம் தமிழரசு கட்சி உறுப்பினர் அகிலன் முத்துக்குமாரசாமியின் ஏற்பாட்டில் இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு யாழ் கொடிகாமம் நட்சத்திர மகால் மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் ஜிலானி பிரேமதாஸ், உமாச்சந்திர பிரகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது தென்மராட்சி விளையாட்டுக் கழகங்களுக்கிடையில் நடத்தப்பட்ட கிரிக்கெட் போட்டியில் வெற்றியீட்டிய வீர வீராங்கனைகளுக்கான வெற்றி கேடயங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. என்னுடைய நண்பர் அனுரகுமார திசாநாயக்க பூரண நலம் பெற பிரார்த்திக்கிறேன் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே குறிப்பிட்டுள்ளார். அவர் நலம் பெற்றால்தான் தன்னுடைய கேள்விகளுக்கு அவரால் பதில் வழங்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மக்களிடம் அவர் மன்னிப்பு கோர வேண்டும் என தான் கூறியமைக்கு பதில் அளித்துள்ள அனுரகுமார தான் கூறுகிற மற்ற விடயங்களுக்கும் பதிலளிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். வணிக ஒப்பந்தங்களை ரத்து செய்வதாக கூறும் அனுரகுமார அவ்வாறு ஏற்றுமதி பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும் என தான் கேட்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சமகால அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் ஐந்து ராஜாங்க அமைச்சர்கள் பதவிகளில் இருந்து ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவால் நீக்கப்பட்டுள்ளனர். உடன் அமுலுக்கு வரும் வகையில் இந்த உத்தரவு இன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய ராஜாங்க அமைச்சர்களான கீதா குமாரசிங்க, சசீந்திர ராஜபக்ஷ, அமித் தேனுக விதான கமகே, பிரசன்ன ரணவீர மற்றும் டி வி சானக ஆகியோரே ராஜாங்க அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் சூடு பிடித்து வரும் நிலையில் ஜனாதிபதியின் இந்த அதிரடி செயற்பாடு இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா மகாரம்பைக்குளம் இரண்டாம் ஒழுங்கை பகுதியில் சட்டவிரோதமாக வெட்டப்பட்டிருந்த ஒரு தொகை மரங்கள் இருப்பதாக வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் பிரகாரம் மகாரம்பைக்குளம் பகுதியில் உள்ள மரக்காலை ஒன்றை சோதனை செய்தபோது சட்டவிரோதமான முறையில் வெட்டப்பட்ட மரங்களை போலீசார் மீட்டுள்ளனர். வவுனியா பிரதி போலீஸ் மா அதிபர் சாமந்த விஜயசேகர் அவர்களின் உத்தரவுக்கு அமைவாக வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மாலின் அஜந்த பெரேரா அவர்களின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் அழகியவன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்றிருந்த இந்த நடவடிக்கையில் போலீஸ் பரிசோதகர் கஜேந்திரன், உப போலீஸ் பரிசோதகர் ராஜகுரு, போலீஸ் சார்ஜன் ரங்வெல, போலீஸ் கொன்ஸ்தாபிள்களான சிந்தக்க பிரியரத்ன, குமார கேரத், ஜெயவர்தன, விதுஷன், namal, குமார அத்தநாயக்க, திசாநாயக்க ஆகியோர் குறித்த நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இந்த குற்றச்சாட்டில் மரக்காலை உரிமையாளர் மற்றும் பணியாளர்கள் மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளதோடு விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் அவர்களை முன்னிலைப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மக்களின் ஆணையினை மீறி கட்சியின் கட்டுக்கோப்பினை உடைத்துக் கொண்டு வேறு கட்சிகளில் இணைந்தோரால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாத் பதியுதீன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மதியம் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவித்த போதே ரிஷாத் பதியுதீன் பின்வருமாறு தெரிவித்திருந்தார்.
இலங்கை மக்கள் காங்கிரசுடைய கட்சி தலைமையும் கட்சியும் செய்து வருகின்ற நாடளாவிய ரீதியிலான பிரச்சாரத்தை கண்டு ranil விக்ரமசிங்க தலைமையிலான கேஸ் கட்சிக்காரர்கள் என்று அச்சத்தினால் எமது கட்சியில் ஒரு சில உறுப்பினர்கள், முன்னாள் உறுப்பினர்களை விலைக்கு வாங்குகின்ற படலம் ஆரம்பித்திருக்கிறது. அவ்வ அவர்களுடைய தோல்வியை ஒப்புக்கொண்ட காரணத்தினால்தான் இவ்வாறு ஒரு நாடகத்தை ஆடத் தொடங்கி இருக்கிறார்கள். என்றாலும் இவர்கள் செல்வதனால் கட்சிக்கோ கட்சியுடைய கொள்கைக்கோ கட்சியுடைய நிலைப்பாட்டுக்கோ எந்த மாற்றமும் வரப்போவதில்லை. இன்ஷா அல்லாஹ் மன்னார் மாவட்டத்திலே அதே போல வவுனியா mullaithivu மாவட்டங்களிலே அதிகபட்ச வாக்குகளால் தமிழ், கத்தோலிக்க, இந்து, இஸ்லாமிய மக்கள் sajith பிரேமதாசாவை வெல்ல வைக்க ஒன்றுபட்டிருக்கிறார்கள். இன்னும் வேகமாக செயல்படுகிறார்கள் இவர்கள் சென்ற பிறகு.
சுவிட்சர்லாந்து நாட்டில் நடுவீதியில் சண்டையிட்ட தமிழ் அமைப்புகள் பெரும் பேசு பொருளாகியிருக்கும் விவகாரம்.
ඒටේ ඒටේ ගෙවල් ටික ගෙවල් ටික.
பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்ட தமிழ் பொது வேட்பாளருடன் முரண்பட்ட போலீசார், கடும் கோபத்தில் தமிழ் மக்கள். வெளியாகியது முழு விவரம்.
வந்து இப்ப நாங்க எங்க போறோம்னு தெரியாது. அம்பாறை போறோம். மக்கள் எங்களை மறிச்சு எங்களை ஆதரவு.
නෑ නෑ.
விடுமுறைக்கு வந்த புலம்பெயர் தமிழருக்கு யாழில் இடம்பெற்ற சோகம், பெரும் சோகத்தில் குடும்பத்தினர். யாழில் ரத்து செய்யப்பட்ட கூட்டம், பலத்த ஏமாற்றத்தில் sajith. ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டம், தமிழ் மக்கள் பெருமளவு ஆதரவு. என்னுடைய நண்பர் அனுரகுமார பூரண நலம் பெற பிரார்த்திக்கின்றேன். ranil. ஜனாதிபதி ரணிலின் அதிரடி நடவடிக்கை. கீதா உள்ளிட்ட ராஜாங்க அமைச்சர்கள் ஐவர் பதவி நீக்கம், பலரின் அமைச்சு பதவிகளும் பறிப்பு. பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பெறுமதியுடைய மரங்கள் மீட்பு, நான்கு பேர் கைது. வவுனியா மகாரம்பை குளத்தில் சம்பவம். மக்களின் ஆணையை மீறி கட்சி தாவியோருக்கு தேர்தலில் தீர்ப்பு. பொது தேர்தலில் பத்து எம்பிக்களை பெறுவோம், ரிஷாத் பதியுதீன் தெரிவிப்பு.